இன்றைய வேத வாசிப்பு யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 4 முதல் 10 வரை. அவன் பார்க்கும்படி கிட்டே வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியின் நடுவில் இருந்த தேவன் அவனை நோக்கி, மோசே, மோசே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், இங்கே கிட்டி சேராயாக, உன் கால்களில் இருக்கிற பாதரட்சையை கழட்டி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமி என்றார். பின்னும் அவர், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாய் இருக்கிறேன் என்றார். மோசே தேவனை நோக்கி பார்க்க பயந்ததினால் தன் முகத்தை மூடிக்கொண்டான். அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்தில் இருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் ஏமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது. எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலையும் கண்டேன். நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன், வா என்றார். இன்றைய நற்செய்தி. கிறிஸ்துமஸ் ஒளி. எனது பார்வைக்கு அந்த கிறிஸ்துமஸ் மரம் பற்றி எரிவது போல் இருந்தது. இது செயற்கை விளக்குகளின் அலங்காரத்தால் உண்டாகும் வெளிச்சம் அல்ல, மாறாக நிஜமான நெருப்பு. எனது ஜெர்மனிய நண்பரின் பாரம்பரியமான கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்திற்கு நாங்கள் குடும்பமாக அழைக்கப்பட்டோம். பழைய ஜெர்மனிய முறை எனும் அந்த கொண்டாட்ட முறையில் கிறிஸ்துமஸ் மரத்தை பாரம்பரிய இனிப்பு வகைகளாலும் எரியும் மெழுகுவர்த்திகளாலும் அலங்கரித்து இருந்தனர். பாதுகாப்பு காரணமாக ஒரு இரவு மட்டுமே அந்த புதிதாய் வெட்டப்பட்ட மரத்தை எரியும்படி செய்தனர். பற்றி எரிவதைப் போல காட்சி அளித்த அம்மரத்தை நான் காண்கையில் எரியும் செடியில் தேவன் மோசேயை சந்தித்ததை நினைத்தேன். வனாந்தரத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டு இருந்த மோசே அங்கே பற்றி எரிந்தும் கருகாமல் இருக்கும் முட்செடியின் காட்சியினால் வியந்தான். அதை ஆராய சற்றே அருகில் சென்றபொழுது தேவன் அழைத்தார். முட்செடியில் இருந்து வெளிச்சம் வந்த செய்தி நியாய தீர்ப்புக்கானது அல்ல, மாறாக இஸ்ரவேலர்களின் மீட்புக்கானது. எகிப்தின் அடிமைகளாய் இருந்த தன் ஜனத்தின் உபத்திரவத்தை பார்த்து அவர்கள் இடும் கூக்குரலை கேட்டு அவர்களை மீட்க தேவன் இறங்கினார். இஸ்ரவேலர்களை எகிப்தியரிடமிருந்து தேவன் மீட்டிருக்க இந்த ஒட்டுமொத்த மனித குலத்திற்குமே மீட்பு தேவையாயிருந்தது. வெறும் சரீர ரீதியான உபத்திரவங்களில் இருந்து மட்டும் அல்ல, மாறாக தீமையையும் மரணமும் இந்த உலகத்தில் ஏற்படுத்தின பாதிப்புகளில் இருந்து மீட்பு தேவை. இதற்கு பல நூற்றாண்டுகள் கழித்து தேவன் பதிலளித்தார். தம்முடைய குமாரனாகிய இயேசு எனும் ஒளியை அனுப்பினார். உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி அல்ல, அவரால உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார்.